என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. தொடர்ந்து நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். வருகின்ற மே பத்து எங்களுடைய சீரடி பயணம் இருக்கு. அந்த பயணம் நல்லபடியாக அமையணும். எங்கள் கூட வர அந்த குழந்தைங்களும் சரி, அந்த குடும்பமும் சரி, நல்லபடியாக எங்கள் கூட வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமா ட்ரெயின் பயணம் அமைஞ்சு அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரணும்னு வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம். இந்த பயணம் நாங்கள் போகிறோம். இந்த சீரடி பயணத்தில் எங்கள் கூட வர்றவங்களுக்கோ அல்லது இந்த குழந்தைங்களுக்கோ நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வேளை சாதம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா எங்கள் கூட வர்றவங்க குழந்தைங்க எல்லாருமே பெரிய ஆள் இல்லை. நம்ம கோயிலில் வேலை செய்கிறவங்க, நம்ம சென்னையிலையும் சரி கும்மிடிப்பூண்டியிலும் சரி வேலை செய்கிறவங்க தான். அவங்கள மட்டும்தான் இந்த முறை கூப்பிட்டு போகிறேன் ரயில் பயணம். அடுத்த முறை உங்கள் எல்லாரையும் அழைச்சி கொண்டு போவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏதாவது உதவி செய்யணும்னா நீங்கள் உதவி செய்யலாம் தயாராக. அதே போல் துணியில் கட்டை வாங்கி கொடுக்கறது, அந்த விறகு கட்டை வாங்கி தர்றது, அது உங்களால் முடிஞ்சது எது வேணாலும் பண்ணலாம். இந்த பயணம் நல்லபடியாக அமையணும்னு அப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம். இப்போ நாம் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான படம். நான் நம்மளுடைய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம பிரார்த்தனை மையத்திலிருந்து பாபாவோட அந்த ஒரிஜினல் முகம் நான் அனுப்பியிருந்தேன். பாபாவோட ஒரிஜினல் படம் நிறைய பேருக்கு நான் அனுப்பியிருந்தேன். இது எப்படி எனக்கு கிடைச்சதுன்னா, நான் ஷிரடிக்கு போகும்போது முதல் முறையாக போகும்போது சாவடியில் ஒருத்தர் எனக்கு கொடுத்தாரு ஒரிஜினல் படம். உண்மையிலே அதை பார்த்துட்டு நான் உள்ளே போகிறேன். சாவடி உள்ளே பார்த்தீங்கன்னா அதே படம் அக்யூரேட்டாக உள்ளே வச்சுருப்பாங்க. சாவடியில் போனீங்கன்னா உள்ளே இருக்கும். அதேமாதிரி குருஸ்தானத்துக்கு உள்ளே போனீங்கன்னா குருஸ்தானத்திலேயும் அவரோட புகைப்படம் அப்படி இருந்தது. இது பல காலமாக நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். சமீபத்தில் அது என்ன, நான் அதை நான் மறந்துட்டேன் அந்த விஷயத்தையே. சமீபத்தில் நாம் பிரார்த்தனை மையத்தையும் சரி, இங்கே நம்ம தன்வந்திரி யாகம் பாபாவோட பிறந்த நாள்னு கொண்டாடலாம் ராமநவமிக்கு. அன்னைக்கு நாங்கள் சுத்தம் பண்ணும்போது எனக்கு திருப்பவும் அந்த படம் கிடச்சிது. நான் அனுப்பின படம் திரும்பவும் என் கண்ணில் காமிச்சார் அப்பா. நீண்ட நாளுக்கு அப்புறமா என் கண்ணில் அது கிடச்சிது. அது காரணம் என்னன்னா, திரும்பவும் இது எல்லாருக்கும் கொடுன்னு சொன்னாரான்னு தெரியல. இந்த புகைப்படம் தான் அது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாபாவோட ஒரிஜினல் புகைப்படம். ஷிரடியில் நம்மளுடைய சாவடியிலும் சரி, குருஸ்தானம் அந்த வேப்ப மரத்துக்கு அடியிலும் சரி இந்த படம் தான் வச்சிருப்பாங்க. தத்ரூபமான படம். பாபா நான் இதை வச்சு தான் பல விஷயங்கள் பண்ண இருக்கிறேன். நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த ஒரு படம் ஒன்று இருக்கும். இந்த ஒரிஜினல் படம் தான். இந்த படத்தை திரும்பவும் எல்லாருக்கும் நான் அனுப்பலான்னு இருக்கிறேன். திரும்பவும் கேட்குறவங்களுக்கு கொடுக்கலான்ற. ஏன்னா இது ஒரு பவர்ஃபுல்லான படம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான படம், பாபாவோட உண்மையான முகம். திரும்பவும் இதை நான் அனுப்ப போகிறேன். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த படம் எப்படி கும்பிடணுன்றதை நான் பொறுமையாக சொல்கிறேன். ரெண்டாவது நம்ம துவாரகமாய் படம். நான் இது கூட அனுப்புறது யாருக்காவது வேணும்னா நம்ம துவாரகமாய் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்மளுடைய துவாரகமாய் படம்.
அப்படியே அவர் உட்காந்துருக்கிற மாதிரி. அது கூட சாய் சவண மஞ்சரி. இந்த புத்தகம் பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்காது. நம்ம கண்ணாடி போட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. தெளிவாக இருக்க எழுத்துங்களாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா எழுத்துங்கள்லாம் பெருசாக இருக்கும். இது பாபாவோட உதி, பாபாவோட பிரசாதமான உதி. அதுக்கப்புறமா பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ரெண்டு நம்ம துவாரகமாய் ப துவாரகமாய் படத்தில் ரெண்டு சின்ன பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு படம். இது எல்லாமே ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். இது நான் அனுப்பலை, கீழே ஒரு நம்பர் வரும் பாருங்க, வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதுக்கு கண்டிப்பாக காசு தேவை சேரும். ஏன்னா இப்போ காசு கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு வேணுன்றவங்க, இது எல்லாமே ஒரு செட்டாக வேணுன்றவங்க முந்நூறுரூபா ஆகும் சேரும். முந்நூறுரூபா ஆகுது. இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க தான் அனுப்ப போகிறாங்க, நான் அனுப்ப போகிறதில்ல. ஏன்னா எனக்கு நான் சென்னையில் மூணு நாள், கும்மிடிப்பூண்டியில் மூணு நாள் இப்படி மாறி மாறி ஓடுறதுனால என்னால் அனுப்ப முடியாது. நம்ம துவாரகமாயை பார்த்துக்கிற அந்த சாய் சகோதரி தான் அனுப்புவாங்க. கீழே அந்த அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த நம்பரில் நீங்கள் இது சம்மந்தமாக மட்டும், இந்த படம் வேணுன்ற சம்மந்தமாக மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்றபடி பிரார்த்தனைக்கெல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்களா? ஏன்னா இது அந்த வந்து இந்த தபால் கொரியருக்கு இல்லை தபாலில் இதுக்காக மட்டும்தான் அந்த வாட்ஸ்அப் நம்பர். மற்றபடி உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பணும்னா என்னுடைய WhatsApp number nine zero four three five three double three zero four. எல்லா வீடியோவில் வர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கொடுங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும்தான் அனுப்பணும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் இது சம்மந்தமான மட்டும் அனுப்புங்க. இதுக்கு முந்நூறுரூவா எதுக்கு சாய், எதுக்கு இந்த முந்நூறுரூவான்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லாத நேரம் இந்த படம் நான் திரும்பவும் ஃபோட்டோ பிரிண்ட்டு போட்டு அனுப்பணும். சாதா பிரிண்ட் இல்லை, ஃபோட்டோ பிரிண்ட்டு. அது ஏ ஃபோர் சைஸு, ரெண்டு படம் ஏ ஃபோர் சைஸில் ஃபோட்டோ பிரிண்ட்டு ப்ளஸ்ஸு சவண மஞ்சரி ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜ், இது எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நூறுரூவா இரநூறுவா ஆகுது. இது நூறுரூவா அன்னதானத்துக்கு. ரெண்டு இடத்துல அன்னதானம் நடைபெறும். ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறதே பெரிய விஷயம். ரெண்டு இடத்துல அன்னதானம் நடக்கிறது. நம்ம எம்எம்டியிலும் சரி, சென்னையிலும் எம்எம்டியில் நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, நம்ம துவாரகமாயி ஆலயத்திலும் ரெண்டு இடத்துல நடக்குது. மக்கள் கூட்டம் அவ்வளோ பேர் வராங்க. ரெண்டு இடத்துல அன்னதானம் நடக்குது. அதுக்காக ஒரு நூறுரூவா, அதனால தான் மு முந்நூறுரூவா கேட்கறது. ஈசா என்னால் முந்நூறுவாலாம் கொடுக்க முடியாது, இரநூறுவா கொடுக்க முடியும்னா அது உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக அப்படி அனுப்பினாலும் அனுப்பி வைப்பாங்க, தப்புலாம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் அனுப்புங்க முந்நூறுரூவா கூட. இல்லை சார் நேராக வந்தீங்கன்னா இது எல்லாமே நான் இலவசமாகவும் கொடுப்பேன். நேராக வரவங்களுக்கு, ஏன்னா கொரியர் சார்ஜே இல்லை, நான் செலவு பண்ண அந்த இது மட்டும்தான், அது பரவாயில்ல. நேராக வரவங்களுக்கு இது எல்லாமே நான் ஃப்ரீயாகவும் கொடுப்பேன். இல்லை இல்லை சாய்ராம் முந்நூறுரூவா நான் அனுப்புகிறேன், அனுப்புங்க, அது உங்களோட விருப்பம். முந்நூறுரூவா மட்டும் இல்லை, உங்களால் முடிஞ்சதை அனுப்பி எனக்கு இது பிரசாதம் அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க அனுப்பி வைப்பாங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாம் வல்ல இறைவன். இது உங்கள் வீட்டில் வந்தவொடனே கண்டிப்பாக ஒரு ஃப்ரேம் போட்டு இல்லை லேமினேஷன் போட்டு வச்சு கும்பிடுங்க. இந்த படத்தை அந்த ஒயிட் இந்த ஒயிட் படம் எப்படி கும்பிடணுன்றதை நான் நாளைக்கு வீடியோ போகிறேன். முப்பது நாளில் பாபா கூட பேசலாம். இந்த படம் அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அதை நாளைக்கு நம்ம வீடியோவை பார்க்கலாம். இன்னைக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட் வருது. எல்லா மாணவ மாணவிகளும் வெற்றி பெறணும் சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். வேணுன்றவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க என்ன அவங்க பூஜை பண்ணி தான் அனுப்புவாங்க எல்லாமே. கும்மிடிப்பூண்டியில் துவாரகமாயி ஆலயத்தில் வச்சு பூஜை பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்கள் அனுப்பின உடனே உடனே வந்துடாது. ரெண்டு நாள் இல்லை மூன்று நாள் கழித்து தான் உங்களுக்கு கொரியரில் வரும். அதேமாதிரி உங்கள் ஊருக்கு கொரியர் வருமா இல்லை போஸ்ட் வருமா தெளிவாக சொல்லுங்கள். ஏன்னா சில ஊருக்கு கொரியர் போக மாட்டுது. கொரியரில் வராது சார், போஸ்ட்னா போஸ்ட்டில் அனுப்புவாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இவங்க இந்த சகோதரி கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் கொரியரும் சரி போஸ்ட் ஆஃபீஸும் இருக்குது. நம்ம ஆலயத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. எனவே நீங்கள் கொரியர் சம்மந்தமாக பண்ணுறத கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள். எப்பயும் போல் உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்புனா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.